காலை வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி நம்ம தேடி போகிற பயணம் பார்த்திங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் உள்ள பூந்தமல்லி காரப்பாக்கம்ன்ற இடத்துல ஒரு கோயில் சன்னதியை தேடி தான் நம்ம பயணம் வந்து இன்றைக்கி தொடரப்போகுது. ஸோ வாங்க அந்த இடத்துக்கு போய்ட்டு இன்னும் விவரமாக பார்க்கலாம்.
கோயில் வந்து ரொம்ப நாள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இது வந்து குலதெய்வம் கோயிலும் கூட. ஸோ அதனால தான் இந்த கோயிலுக்கு நான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ இந்த கோயில் பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி நான் தேடி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து கூகுள்லேயும் ஸோ இங்கேயும் எனக்கு தெரியல. நான் கேட்ட வரைக்கும் நான் கேட்டு உங்களை ஹிஸ்ட்ரியை வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ இது தாங்க பால் முனீஸ்வரர், அதாவது காரப்பாக்கம் பால் முனீஸ்வரர் கோயில்.
இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா கோவிலோட மெயினான நுழைவாயில்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். ஸோ இந்த கோவிலோட நேரம் பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சரை மணிலேருந்து மதியம் வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்துருக்கு. அதே மாதிரி மாலை வேளையில் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இந்த கோவில் வந்து திறந்துருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கோயில் வெளியிலேருந்து பார்க்கும்போது செவத்தில் வந்து செவரொட்டியில் வந்து நம்மளுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தாங்க கோயில் மெயினான கோபுரம். அப்படியே நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்தோன்னா ஒரு அழகான விநாயகர் சிலை ஒன்று இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு அங்கேருந்து நம்ம கோயிலுக்குள்ளே அப்படியே போகணுன்னா கோயில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய சிலைகள் வந்து எங்கெங்கே பார்த்தாலுமே நிறைய சிலைகள் வந்து தென்படுது கண்ணில். ஸோ ரொம்ப சின்ன கோவில் தான், ஆனால் கோயிலுக்குள்ளே வந்து நிறைய சிலைகளும் ஒரு அமைதியும் இந்த கோயிலோட சிறப்பம்சம்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ இதுதான் வந்து மெயின் சன்னதி. ஸோ நான் சன்னதிக்குள்ளே போய் நான் கேமராவில் கேப்சர் பண்ணல. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் முனீஸ்வரர் வந்து பல வித்தியாசமான அவதாரத்தில் வந்து தென்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு அவதாரம் நம்ம பார்த்தோன்னா வேத முனி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சு வச்சுருக்காங்க ஒரு சிலையில். இது வந்து முனீஸ்வரோட ஃபஸ்ட் அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அவதாரம் நீங்கள் போனீங்கன்னா செம்முனி, செம்முனின்னு சொல்லிட்டு இந்த அவதாரத்துக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. ஸோ மூணாவதுன்னு ஒரு அவதாரம் இருக்குது. அந்த அவதாரத்துக்கு நம்ம போனோம்னா ஸோ அந்த அவதாரம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வால்முனி, வால்முனின்னு சொல்லிட்டு அந்த அவதாரத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பால் முனீஸ்வரன், ஒரு கருவறை சன்னதின்னு பார்த்தீங்கன்னா பால் முனீஸ்வரன் சொல்லிட்டு சிலைக்கு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோயில் நான் திருப்பி திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் எங்கே பார்த்தாலுமே ஒரு சின்ன கோயில், அதில் வந்து அவ்வளோ சிலைகளும் ஒரு அமைதியும் கலந்து இந்த கோயில் சன்னதி வந்து இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு சொன்ன மாதிரி இன்னும் ஒரு நுழைவாயிலும் இருக்குது. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நுழைவாயிலும் இருக்கும். ஸோ நம்ம பூந்தமல்லியிலேருந்து வர மாதிரி இருந்தால் இந்த கோயில் வந்து நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் வந்து வரும். ஸோ அதே மாதிரி நம்ம மதுரவாயல், போரூர், ஐயப்பந்தாங்கல் அந்த சைட்லேருந்து வர மாதிரி இருந்தால் நம்ம கோயிலுக்கு வந்து நம்மளுக்கு ரைட் சைடில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
வந்து ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலுமே இந்த கோயில் வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமான கோயில் மாதிரி தான் தெரியுது. இந்த கோயிலில் பின்புறம் வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து மரத்துக்கு கீழே வந்து பால் முனீஸ்வரர் தான் ஒரு அகத்தியர் மாதிரி ஒரு சிலை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ தியான நிலையில் இருக்கிற மாதிரி. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் இந்த கோயிலில் கவனிக்கும் அப்படின்னா, நிறைய சேவல்கள் வந்து இந்த கோயிலில் வந்துருக்கு. ஏன் இவ்வளோ சேவல்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்கள் வந்து நம்ம வேண்டுறோம், நம்ம வேண்டுதலை வந்து நிறைவேறுச்சு அப்படின்னா சேவல்களை வந்து நேர்த்திக்கடன் தான் வந்து இந்த கோயிலுக்கு செலுத்துகிற பழக்கமும் இருக்குது. நான் வரும்போது பார்த்தேன் நிறைய சேவல்கள் வந்து இந்த கோயிலில் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய சிலைகள், அதாவது அந்த சித்தர் சிலை மாதிரி நிறைய தென்படுது. ஆனால் அது முனீஸ்வரன் தான் சொல்கிறாங்க, சித்தர் மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த கோபுரத்துலேயும் நிறைய சிலைகள் வந்து இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் வந்து இங்கே ஒரு ஏழு அடி சிலையும் வந்து இருக்குது.
இந்த சிலையை நம்ம கோவில் மூடிட்டாலும்
நம்ம சன்னதியை வந்து கருவறை சன்னதியை நம்மளால் பார்க்க முடியல, அந்த கருவறை சிலையை நம்மளால் பார்க்க முடியலனாலும் நம்ம கேட்லேருந்து இந்த சிலையை வந்து பார்க்க முடியும். ஒரு பிரம்மாண்டமான ஏழு அடி சிலை வந்து இந்த கோயிலில் வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே வந்து படையல் போடுறதோ, நம்ம உள்ளே வந்து வேண்டியதுட்டு நம்ம வெளியே வந்துடுறோம். படையல் போடுறதோ மற்ற சம்பிரதாயம்லாம் பண்ணுறது வந்து இந்த சிலை கிட்ட தான் வந்து மெயினாக மக்கள் வந்து பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு நம்ம அன்னதானம் வழங்கணும் அப்படின்னாலுமே அன்னதான மண்டபம் வந்து தனியாக இருக்குது. ஸோ அந்த மண்டபத்தில் போயிட்டு நம்ம அன்னதானம் வந்து பக்தர்களுக்கு வந்து வழங்கிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த கோவில், பால்முனீஸ்வரர் கோயில் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து எடுத்தாச்சு.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் வந்துட்டு போங்க. ஸோ வந்தால் ஒரு மாற்றம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாற்றம் உங்களுக்கும் நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ஸோ இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம சேனல் பேரும் வந்து இப்போ நம்ம மாற்ற போகிறோம். ஸோ நான் கோயிலில் வச்சு சொல்லணும்னு இருந்தேன். டிஎன் ஜீரோ ஒன் கௌதம் வந்து The Explorer தமிழ்ன்ற பேருக்கு வந்து நான் நம்ம சேனலை மாற்றுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது நான் உங்கள் கௌதம், வணக்கம்.